ராசா மகராசா காமராசர் பேரு என்ன லேசா லேசா. அன்பிற்கினியவர்களே, வணக்கம். நேசராசர் என்னும் காமராசர், அவர் உள்ளத்திலே பொங்கி வழிந்த நேசம்தான் மக்கள் பணியாற்ற வைத்தது. இன்று பெருந்தலைவர் என்று நம்மால் புகழப்படுகின்றார். அந்த நேசராசருடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தனி வாழ்விலே எளிமை, தூய்மை, வாய்மை, பொது வாழ்விலே ஈரம், வீரம், தீரம், இதுதான் அவருடைய தாரக மந்திரம். பெரிதாக படிக்கவில்லை, ஆறாம் வகுப்பு தான். தனக்கு கிடைக்காத கல்வி தன் நாட்டு மக்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். முதலமைச்சராக ஒன்பது ஆண்டுகள். தனது ஆட்சியில் விவசாய புரட்சி, தொழிற் புரட்சி, சமூக நீதி புரட்சி, அனைத்தையும் விட அனைவருக்கும் கல்வி என்ற கல்வி புரட்சி, இவற்றையெல்லாம் சாதித்து காட்டினார். ஏழை எளிய பிள்ளைகள் கல்வி கற்க ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டி பள்ளிக்கூடம் இல்லாத கிராமமே இல்லை என்ற நிலையை கொண்டு வந்தார். சாப்பிட வழி இல்லை, வீட்டில் சோறு இல்லை, வாயா உனக்கு நான் சோறு போடுறேன், பள்ளிக்கூடம் வந்து படின்னு இலவச மதிய உணவு திட்டத்தை பாசத்தோடு கொண்டு வந்தார். பணக்கார பிள்ளைக்கு பகட்டான துணி, ஏழை மாணவர்களுக்கு கந்தலும் கிழிஞ்சதுமான துணி. பார்த்தார் காமராசர் மகராசர். ஏழை பணக்கார மாணவர்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சீருடை. பள்ளன் பறையன், கள்ளன் கவுண்டன் எல்லாரும் ஒண்ணுதாண்டா, மனுஷன்தாண்டா. கடவுள் படைக்கும் போது எல்லாரையும் சமமாதான் படைச்சார். நம்ம கர்ம வீரர் காமராசரும் பள்ளிக்கூடத்துல எல்லா மாணவரும் சமம்தான்னு சாதிச்சார். அவர் ஆட்சிக்காலம் பொற்காலம். அவர் வாழ்வு மக்களுக்கானது. கல்வி அறிவு, வேலை வாய்ப்பு உயர்ந்தது. ஏழை எளிய மக்கள் வாழ்வு வளர்ந்தது. அனைத்திற்கும் காரணம் மக்கள் மீது அவர் கொண்ட நேசம், பரிவு, அக்கறை. கர்ம வீரர், தர்மசீலர், பெருந்தலைவர், மக்களின் முதல்வர். அவர் ஒரு தெய்வ பிறவி. மகராசன், நேசராசன். ராசா மகராசா காமராசர் என்ற பெரும் நேசா நேசா. அவரை நன்றியோடு நினைப்போம், அவர் வழியில் வாழ்வோம். வாழ்க கர்ம வீரர் காமராசர். நன்றி.